வணக்கம், Dhinakaran பேசுகிறேன். கேசிஆர் கே சந்திரசேகர ராவ் பத்து வருஷம் சீஃப் மினிஸ்டராக இருந்தார் தெலுங்கானா மாநிலத்தில். இந்த தெலுங்கானான்னு உருவாவதற்கு மிக முக்கியமான காரணகர்த்தாவாக இருந்தவர். இதுக்கு முன்னால் எத்தனையோ பேர் போராடினாங்க, அது நமக்கு தேவையில்லை. பட் இப்போ கீழே விழுந்துட்டார். ஒரு பாத்ரூமில் விழுந்தாரா எங்கே விழுந்தாருன்னு வேணாம், ஃப்ராக்சராகி ஹாஸ்பிட்டலில் இருக்கும்போது அவரை மிக கேவலமாக விமர்சனம் பண்ணுறாங்க. கர்மா அனுபவிக்கிறாரு, பிரைம் மினிஸ்டரை வரவேற்கவில்லை. இதெல்லாம் பொலிட்டிக்கல் நாகரிகம் இல்லாமல் செய்கிறாங்க. இதே prime minister Modi first time prime மினிஸ்டராக வருவதற்கு இதே கேசிஆர் நம்பகரமான நம்பகத்தன்மை வாய்ந்த ஒரு மனிதராக அப்போது அந்த அலையன்ஸில் இருந்தாங்க. அதில் அலையன்ஸில் இருந்தால் அந்த கவர்மெண்ட்லேயும் இருந்தாங்க, அதுக்கப்புறம் வெளில வந்தாங்க. இதெல்லாம் வந்து அரசியலில் எவ்வளவு வேண்டுமென்றாலும் வரலாம். ஆனால் தனி மனித வாழ்க்கை என்று வரும்போது மொத்தமே அவர் கரப்டடா, மொத்தமே ஏமாற்றுக்காரரா அப்படின்னா இல்லை. அரசியலில் வரும்போது யார்தான் உண்மையாகவும் நேர்மையாகவும் இருக்க முடியும்? ஹண்ட்ரட் பர்சன்ட் பர்ஃபெக்ஷன் ஹரிச்சந்திரனை போல ஒரு உண்மையானவர் இருந்தால் இந்த அரசியல்லலாம் நிற்க முடியாது. That is called brutal honesty என்று சொல்வார்கள். கொடூரமான ஒரு, எப்படி சொல்கிறதுங்க, கொடூரமான ஒரு நாணயம் இருந்தாலாம் இந்த அரசியல்லாம் இருக்க முடியாது. அரசியலில் இருந்தாங்க, போனாங்க. பட் இப்போ அவர் தோத்துட்டார். அதுக்காக அவரை எவ்வளவு கேவலமாக, குறிப்பாக தெலுங்கானாவில் மட்டுமல்ல ஆந்திர பிரதேசத்திலும் மற்ற நேஷ்னல் பாலிட்டிக்ஸில் இருந்ததுனால் நேஷ்னல் பாலிட்டிக்ஸ்லையும் கேவலப்படுத்துகிறாங்க. இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. மகாத்மா காந்தி சொன்னார், differences of opinion should never lead to hostility. பலவிதமான கருத்து மோதல்கள் ஈவன் முரண்பாடுகளாக இருந்தால் கூட வெறு வெறுப்புணர்ச்சியை கொண்டு வரக்கூடாது என்பதுதான் அதனுடைய உண்மையான அர்த்தம். அதை இப்போ புரிஞ்சுக்கிறது கிடையாது. இப்போ எல்லாமே வெறுப்பு அரசியல், காழ்ப்புணர்ச்சி அரசியல், பழிவாங்கும் அரசியல், ஒருவரை ஒருவர் அவன் இவன் என்று ஏக வசனத்தில் பேசும் அரசியல், வன்மையான அரசியல், எப்படி சொல்கிறது, தீமையான வார்த்தைகளை, அதாவது எந்தெந்த வார்த்தைகளை எல்லாம் பயன்படுத்தக்கூடாதோ அந்தந்த வார்த்தைகளையெல்லாம் பயன்படுத்தி மற்றவர்கள், அதுவும் ஒரு விழுந்து அடிபட்டு ஒரு வயதானவர் அவதி உறும் பொழுது அவருக்கு ஆறுதலாக ரெண்டு வார்த்தை சொல்கிறதுக்கு கூட ஆள் இல்லை. இப்போ கிரிட்டிசைஸ் பண்ணுறதுக்கு தான் ஆள் இருக்கிறாங்க. அதுதான் நம்முடைய கணியன் பூங்குன்றனார் சொன்னார், தீதும் நன்றும் பிறதர வாரானும் சொன்னார். வலியோர் என்று புகழ்தலும் இலன், எளியோர் என்று இகழ்தலும் இலன். இதை மற்றவர்கள் புரிந்து கொள்ளணும். இப்போ அவர் எளியோர் ஆயிட்டார், அதனால் இகழ்ந்து பேசுகிறாங்க. இது ஒரு தவறான அரசியல் முன் உதாரணமாக ஆகிவிடக்கூடாது என்பதற்காக இந்த பதிவை அடியேன் வெளியிடுகிறேன் என்று மட்டும் சொல்லி நன்றியுடனும் அன்புடனும் விடைபெறுகிறேன். வே. Dhinakaran.